பிறகு காட்டும்போது காட்டுதான் எடுக்கும்போது அவளை எப்படி ஊறி அது நிற்கும் பாருங்க. இதை இப்படியே நம்ம வச்சுருவோம். இன்னைக்கு 20 நாள் ஆயிட்டு இதை அப்படியே தான் மேலே நிற்க பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma Samayal. இப்போ நம்ம சில பேருக்கு இந்த கண்ணிலேருந்து நீராக வடியும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் கண் எரிச்சல் கொடுக்கும், நமக்கு அந்த தூரத்து பார்வை தெரியாது, கிட்டத்து பார்வையும் சில பேருக்கு தெரியாது பார்த்துக்கிடுங்க. அப்படிலாம் கண்ணில் உள்ள பிரச்சனைக்கெலாம் ஒரே மருந்து, நல்ல இயற்கையான மருந்து தான். இதை நம்ம செய்து இதை நம்ம சாப்பிட்டோமாக்கும் கண்ணில் உள்ள நரம்பு எல்லாமே நல்ல பலப்படும், நல்ல ஸ்ட்ராங்காகும். சில பேருக்கு கண்ணில் நரம்பெல்லாம் கொஞ்சம் பாதிச்சிருக்கும். பாதித்த உடனே அது ரொம்ப கண்ணு கொஞ்சம் தெரியாமல் போகக்கூட சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அப்படியே தெரியாமல் பெரும் பார்த்துக்கிடுங்க. அந்த நரம்பெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்காகி கண்ணுக்கு முதல்ல நல்ல ஒரு மருந்து. வாங்க அதை அம்மா எப்படி செஞ்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டாரு பாருங்க. இப்படி ஒரு பாட்டில் எடுத்துக்கிடுங்க. பாட்டிலில் நல்ல ஒரு முக்கால் அளவுக்கு தேன் ஊற்றிக்கிடுங்க. பார்த்தீங்களா, ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே இருக்கும் இந்த தேன். அப்புறமா மிளகு, இப்படி மிளகு இது 50 கிராம் மிளகு தான். இதில் பாதி போட்டால் போதும் இந்த தேனுக்கு. இதில் பாதி அம்மா போட்டுக்கிட்டுதேன் பாருங்கள். அந்த பாக்கெட்டை நம்ம வெட்டி இதில் பாதியை போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, பாதி மிளகு இருக்கும் போட்டிருக்கேன். பாதி மிளகை போட்டு நல்ல தேனோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணாலும் அது இப்போதைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கீழே போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிளகும் மேலே அப்படியே மிதந்து மேலே வந்துடும். அது மேலேயே தான் நிற்கும் பார்த்துக்கிடுங்க. ஊறினதுக்கு அப்புறம் நம்ம இதை இப்போ ஒரு நாள் 2 நாள் இதை வைக்கக்கூடாது. இதை நம்ம 2 வாரம் முடிஞ்சு 3வது வாரம் தான் இதை சாப்பிட ஆரம்பிக்கணும். இது தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கண் நம்மளுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். நரம்பு எல்லாம் நல்லா ஆயிரும். நரம்பெல்லாம் ஸ்ட்ராங் கொடுக்கும். ஒரு கண் எரிச்சல் இருக்காது, கண்ணில் நீர் வடியாது, ஒன்றுமே செய்யாது. கண்ணுக்கு நல்ல ஒரு மருந்து இந்த மிளகும் தேனும். இந்த பாருங்க, இப்போ எப்படி அம்மா இப்படி கிண்டி வச்சுருக்கேன். இதை உங்களுக்கு பிறகு காட்டும்போது காட்டுதான் எடுக்கும்போது அவளை எப்படி ஊறி அது நிற்கும் பாருங்க. இதை இப்படியே நம்ம வச்சுருவோம். 15 நாள் தொடர்ந்து 15 நாள் இது அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதை திறந்தே பார்க்கணும். இது அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு இதை 15 நாள் கழித்து உங்களுக்கு இதை எடுத்து அம்மா காட்டுது. மூடி வச்சிடலாம். அப்படியே 15 நாள் கழித்து நம்ம அதை எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, அம்மா உங்கள்கிட்ட ஃபஸ்ட்லேயே இதை ஊற போடும்போது வச்சு சொல்லி காமிச்சேன். இது கண்ணுக்கு நல்ல ஒரு பலமானது பாருங்கள். போட்டாமல் 15 நாள் மேலே 20 நாள் ஆக போகுது. இன்றைக்கி 20 நாள் ஆகிட்டு இதை அப்படியே தான் மேலே நிற்க பாருங்க. ஆனால் மிளகு நல்லா ஊறிட்டு, ஆனால் ஒன்றுமே கீழே தாரலை. பார்த்தீங்களா, கீழேயே தாரலை, அந்த தேன்லேயே தான் நின்று அதை அப்படியே நல்லா ஊறி போயிட்டு இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இன்னொரு தடவை இன்றைக்கி தான் அம்மா கிண்டுதேன். 20வது நாள் 15 20 நாள் ஆகிட்டு இன்றைக்கி பாருங்கள் எப்படி நல்லா முதல்ல எடுத்து சாப்பிட்டதுக்கும் இப்போ இந்த மிளகை எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் தெரியுது.
பார்த்தீங்களா? முதல்ல வந்து மிளகாய் சாப்பிடணும்னா உரைச்சிச்சு நல்லா. இப்போ இந்த மிளகாய் நம்ம சவைக்கும்போது உரப்பு அவ்வளோவா இல்லை, அது நல்லா அதில் ஊறி இருக்குது. இப்போ இதை நம்ம இப்படி தினமும் காலையிலையும் சாயங்காலமும் இந்த மிளகை எப்படி ஊறி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ இதை காலையிலையும் சாயங்காலமும், காலையில் பெரிய ஆளாக இருந்தால் நம்ம 3 மிளகு, காலையில் ஒரு 3 மிளகு தான் இந்த தேனோடு சேர்த்து ஒரு 3 மிளகு பாருங்க, அப்படியே வாயில் வச்சு மெதுவாக மென்று பைய நல்லா சாப்பிடுங்க. நைட்லேயும் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து படுக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அதே 3 மிளகு, அதே மாதிரி 3 மிளகு எடுத்து இந்த தேனோடு கலந்து அப்படியே மென்று நல்லா சாப்பிடுங்க, உரப்பே தெரியாது. அப்படி தினமும் நம்ம காலையிலையும் சாயங்காலமும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோமாக்கும் நம்ம கண்ணு நல்லா பளிச்சுன்னு நல்லா தெரியும், நல்லா கண்ணு க்ளீன் ஆகும், கண்ணில் இருக்க நரம்பு எல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணில் நீர் வடிகிறது, கண்ணில் சிவப்பாக கிடக்கும்ல, அப்படி சிவப்பாக இருக்கிறது, கண் எரிச்சல் எல்லாமே நல்லா தீரும். கண்ணுக்கு நல்ல ஒரு அற்புத மருந்து. அம்மா சொன்னோம்னு இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா நம்மளுக்கு பலன் கிடைக்கும். அம்மா செஞ்ச கண்ணுக்கு இந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. Thank you.